ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாடியநல்லூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயிலில் தான் பார்க்க போகிறோம். புதுசாக என்னுடைய சேனலை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ chennai பாடியநல்லூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயில் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ ஏப்ரல் மாதம் இப்போ வந்து திருவிழா நடக்கு நடக்குது இந்த கோவிலில். ஸோ பாருங்கள், சுற்றி கடைகள் எவ்வளோ கடைகள் வந்திருக்கு. ஸோ பாட்டு கச்சேரியுமே இருக்குது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நிறையா சாமி இருக்குது. அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி சாமி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் சாமி, அப்புறம் வந்து அந்த பக்கம்லாம் கூட நிறையா சாமிகள் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் சாமி இருக்கார். ஸோ உள்ளே வந்து ஸோ முனீஸ்வரன் சாமி. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் வச்சிட்ருக்காங்க, பொங்கல். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பிள்ளையார், விநாயகரோட ராகு கேது இருக்கு இருக்கார். ஸோ ராகு கேது பிள்ளையார் இங்கே பொங்கல் வைக்கிற இடம். இங்கே பார்த்திங்கன்னா ஸோ நவகிரகங்கள் நவகிரகங்கள் சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இப்போ தான் ஒன்று ஒன்றா கடைகள் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்கலாம் வாங்க. புதுசாக என்னுடைய சேனல் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கான சந்நிதி இருக்குது. ஸோ அங்கே வந்து காவல் தெய்வங்கள் இருக்காங்க. கருப்ப சின்ன கருப்பன், ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சங்கிலி கருப்பன், அப்புறம் ஒரு சில பேர் வந்து சந்தன கருப்பன், பேச்சி அம்மன், பேச்சி அம்மன் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ பூச்சி ஐயான்னு சொல்லி பூச்சி ஐயா. ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ நண்பர்களே, அந்த கோயில்கள்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸோ நிறைய கடைகள் இருக்குது. ஸோ குழந்தைகள் விளையாடுற ரங்கராட்டினங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் முருகர் கோயில் சொன்னோம்ல, முருகர் கோயிலும் இருக்குது. முருகர் வந்து இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக அழகாக இருந்தார். இன்றைக்கி வந்து சஷ்டின்றதுனால ரொம்ப நல்லா இருந்தார் முருகர்.
ஸோ சக்தி சக்திவேல் முருகன் ஆலயம். ஸோ இங்கேயுமே நிறைய கடைகள் இருக்குது, ராட்டினங்கள் இருக்குது. உள்ளே வந்து மூலவர் வந்து எந்த கோயில்லையுமே வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது. ஸோ அதனால் நம்ம வெளியே மட்டுமா கவர் பண்ணுறோம். நண்பர்களே, சாமி எல்லா எல்லா சாமிகளும் கும்பிட்டுட்டு வெளியே வந்து வந்து சாப்பிட இப்போது வந்து சாப்பிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜூஸ் குடித்தேன். பால் பால் சர்பத்து மாதிரி. என்னென்னா பாலில் வந்து அரிசி மாவு மாதிரி போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது ஃப்ளேவரில் வந்து கொடுத்தாங்க. ஸோ அது குடித்தா நல்லாவே இருந்தது. இருபத்தஞ்சி ரூபா அது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே வந்து நிறைய கடைகள் வந்து பானிபூரி கடைகள் இருக்குது. ஸோ அந்த அந்த பக்கம்லாம் வந்து ராட்டினங்கள் இருக்குது. நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இலவச ராட்டினம் ஐந்து வயது உட்பட்ட அந்த குழந்தைகளை வந்து இலவச ராட்டினம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ பெரிய டிவி இருக்குது. ஸோ பாட்டை வந்து சவுண்டு அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ் அங்காள ஈஸ்வரி திருக்கோயில் ஸ்ரீ அருள்மிகு முனீஸ்வரர் திருக்கோயில்னு சொல்லி முன்னாடியே போர்டு இருக்குது பாருங்கள். ஸோ முன்னாடி வந்து எந்த கோயில்லையும் இந்த ரூஃப் டைப்பில் வந்து எந்த கோயிலையும் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. ஸோ இந்த இங்கே தான் வந்து புதுசாக வந்து ரூஃப் டைப்பில் கோயிலை வந்து பார்க்குறேன். நண்பர்களே, கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன் கோயிலும் இருக்குது. ஸோ நாகங்கள், சர்ப்பங்கள், சிலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இரண்டு டிஃப்ரெண்ட்டான மரங்கள் வந்து இங்கே வந்து இருக்குது. ஸோ புத்து நாகம் எந்த அளவுக்கு பெரிய அளவில் சிலைகள் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. எந்த கோயில்லையும் இந்த மாதிரி நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ நாகாத்தம்மன் பார்த்துட்ருக்கோம் நம்ம. ஸோ நாகாத்தம்மன் சந்நிதி. ஸோ அம்மன் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள்.
ஸோ நாகாத்தம்மன் ஆலய உபய பூஜைகளின் சிறப்புகள். அமாவாசையிலிருந்து ஐந்தாவது நாள் வரக்கூடிய நாகசதுர்த்தி பூஜையின் சிறப்பம்சங்கள். கால காலம் தாமதமாகும் திருமணம் விரைவில் கைகூடுவதற்கும், குழந்தைகள் பா குழந்தை பாக்கியம் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கும் இப்பூஜையில் கலந்து கொண்டால் நாகாத்தம்மன் அருளாசியால் உங்கள் பிரார்த்தனைகள் நிவர்த்தியாகும். இப்பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் கூட்டு பிரார்த்தனையாகவோ அல்லது தனிப்பட்ட முறையிலும் கலந்து கொள்ளலாம். மேலும் மற்ற விவரங்கள் தெரிந்து கொள்ள ஆலய அலுவ அலுவலகத்தை அணுகவும். நாகாத்தம்மன் கோயில் அர்ச்சகர்னு சொல்லி செல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, ஈவினிங் ஆயிடுச்சு, லைட்டெல்லாம் போட்டாங்க. கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், அங்கேயுமே லைட்டெல்லாம் போட்டாச்சு. நிறைய கடைகள் இருக்குது. நண்பர்களே, chennaiயில் இருக்க நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த கோயிலை வந்து இந்த திருவிழா வந்து விசிட் பண்ணுங்கள். புதுசாக என்னுடைய சேனல் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அலங்காரம், சா முனீஸ்வரனுடைய சாமி அலங்காரம் எல்லாமே அற்புதமாக நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ அலங்காரம். அதுக்கடுத்து அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது, சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் குழந்தைகள் விளையாடக்கூடிய ராட்டினங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. So Saravanan snacks evening snacks கடையில் தட்டு வடை, தட்டு வடை நொறுக்கல், மசால் பூரி, பானிபூரி, மசால் வேர்க்கடலை, மசாலா பூரி, மிக்சர் நொறுக்கல், பூந்தி நொறுக்கல் எல்லாமே கிடைக்குது. ஸோ இப்போது தட்டு வடை சாப்பிட்டேன், நல்லாவே இருந்தது. வீடியோ போட்டுக்கலாமாண்ணா?
போடுங்கண்ணா.
உங்கள் பேர்? சரவணண்ணா. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா திருவிழாவில் இங்கே இந்த அண்ணன் கடையை வந்து சாப்பிட்டு இப்போ எல்லாம் சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் நல்லா நிறைய வச்சுருக்காரு. சாப்பிட்டு பார்த்துட்டு போங்க. ஸோ தட்டோடு சாப்பிட்டா நல்லாவே டேஸ்ட்டாக இருந்தது. கடை ஓனர்கிட்ட கேட்போம், என்ன என்னென்னலாம் விற்கிறாங்க, என்ன ரேட்லாம் சொ சொல்லுவார். சொல்லுங்கண்ணா.
ஆ, மசாலா பொரிண்ணா, கோயம்புத்தூர் ஸ்பெஷல் இந்த எல்லாமே.
ஆ
அப்புறம் காரப்பொரி, பானிபூரி, தட்டு வடை, சேலம் தட்டு வடை, தட்டு வடையிலே மசால் தட்டு வடை, தட்டு வடை நொறுங்கல், மிச்சர் நொறுங்கல், பூந்தி நொறுங்கல், லேஸ் நொறுங்கல், அப்புறம் கார்ன் நொறுங்கல், நொறுங்கல் ஐட்டம். அவிச்ச வேர்க்கடலையில் மசால் வேர்க்கடலை, நார்மல் வேர்க்கடலை.
ரேட்டு ரேட்டு என்னண்ணா?
மசாலா பொரி முப்பது ரூபா, பானிபூரி இருபது ரூபா, மசாலா பா தட்டு வடை பத்து ரூபா, நார்மல் தட்டு வடை பத்து ரூபா, முட்டை தட்டு வடை முட்டை செட்டு வந்து பதினஞ்சு ரூபா தட்டு வடையிலேயே. நொறுங்கல் வந்து நாற்பது ரூபா எல்லா ஐட்டமுமே. வேர்க்கடலை மசாலா வேர்க்கடலை நாற்பது ரூபா, நார்மல் வேர்க்கடலை இருபது ரூபா முப்பது ரூபா. அதே இதுதான். லேஸ் நொறுங்கல் நாற்பது ரூபா. ஸ்பெஷல் பொரின்னு ஒன்று இருக்குது. ஸ்பெஷல் பொரின்னா உங்களுக்கு நம்ம லேட்டாக வச்சு கூட சாப்பிட்லாம். மிச்சரு கா இதெல்லாம் போட்டு தட்டு வடையெல்லாம் நொறுக்கி போட்டு ஐம்பது ரூபா. அது ஸ்பெஷல் பொரி நல்லாயிருக்கும். லெமன்லாம் புழிஞ்சு சூப்பராக இருக்கும். ஸ்பெஷல் பொரி நல்லாயிருக்கும். எல்லாமே கோயம்புத்தூர் மெட்டீரியல். இங்கே உள்ள மாதிரி இந்த தக்காளி புழிஞ்சு போ போட மாட்டாங்க. இது வந்து நம்ம ஊர் ஐட்டம். சாப்பிட ந நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே நண்பர்களே, இங்கே வந்தீங்க அப்படின்னா திருவிழாவுக்கு இந்த கடையை விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், நிறைய கடைகள் இருக்குது, ராட்டினங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. நண்பர்களே, போகிற வழியில் செம்ம சூப்பராக சிலைகள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அங்கே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அந்த குழந்தைக்கு போகிறது, குழந்தைகள் போகிறதுக்கான அந்த ட்ரெயின் மாதிரி செட்டப்பு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். புதுசாக என்னுடைய சேனலை பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.